Allegra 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 அலே அலெக்ரா.
வயிற்றுல கண் கோழி ஒன்று கூவுது.
ஒரு சனம் தூங்கிருச்சு.
கண்கள் நீயே காற்றும் நீயே.
இப்ப இங்க வின் பண்ணினா ஒரு தொகை பணம் தருவோம் அப்படின்னு சொல்லிருக்கணும். அது என்ன செய்வீங்க?
அது என்ன, எங்களோட அக்காவுக்கு இப்போ ஒழுங்கான ஃபோன் இல்லை. ஒரு பழைய ஃபோன் வச்சு தான் எனக்கு பார்த்த பழக்கினாங்க.
அழாத தம்பி, நல்ல அழாத அழாத அழாத. சரி, அக்காவுக்கு வாங்கி கொடுப்போம், சரிதானே? அழக்கூடாது.
முத்தேன் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா நீ பாடம்மா கற்பூர பொம்மை ஒன்று.
எவ்வளவு பிடிக்கும் அக்காவை? சும்மா ஒரு ட்ரிப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு அழகான வித்தியாசமான காணொலி மூலம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா நாங்க மன்னாருக்கு தான் வந்திருக்கோம். ஏன் மன்னாருக்கு போய் வித்தியாசம் எடுக்க போறாங்களோ அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப யாழ்ப்பாணத்துல செல்ல குரலுக்கான தேடல் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்குது. அந்த வகையில இன்றைக்கு மன்னார்ல தான் நடந்து கொண்டிருக்குது. இங்க இருக்கக்கூடிய மன்னார்ல சின்ன பிள்ளைகள் எல்லாருமே, அதாவது 18 வயதுக்கு குறைந்த எல்லாருமே தங்களுடைய திறமைகளை இங்க காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி என்னென்ன அவங்களுக்கு இன்னும் இருக்கக்கூடிய திறமைகளை உங்களுக்கு காட்டும் அப்படின்றது, அதாவது எப்படி பாடுறாங்க, என்ன மாதிரி திறமைகளோட பாடுறாங்க அப்படின்றத தான் பார்க்க போறோம். ஆர் ஆர் எங்க இருந்து வந்திருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். வாங்க, என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத.
ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவுமேனோ புரியலையே. ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவுமேனோ புரியலையே.
கண்கள் நீயே காற்றும் நீயே தூணும் நீ துரும்பில் நீ, வண்ணம் நீயே வானும் நீயே ஊனும் நீ உயிரும் நீ. பல நாள் கனவே ஒரு நாள் நனவே ஏக்கங்கள் தீர்த்தாயே, என்னைய பிழிந்து உன்னை நான் எடுத்தேன், நான் தான் நீ வேறில்லை.
வணக்கம் தம்பி, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். நிரோஜினி.
சரி, எத்தனை வயசு உங்களுக்கு?
15.
நீங்க மன்னர் தானா இல்ல வேற இடமா?
மன்னாரில் நானாட்டம்.
நானாட்டம். சரி, உங்களுக்கு யார் சொன்ன இங்க ஒரு இப்படி ஒரு விஷயம் இங்க நடக்குது அப்படின்றது?
எங்களோட அக்காவுக்கு ஒரு அங்கிள் நல்ல பழக்கம், அவங்க சொல்லி இங்கே அக்கா எனக்கு பழக்கி விட்டாங்க.
சரி, இப்ப நீங்க எத்தனை வயசுல இருந்து பாடுறீங்க?
நான் 12 11 வயசுலேருந்து படிக்கிறேன்.
வீட்டுல பாடுவாங்களா? அம்மா அப்பா பாடுவாங்களா? அவங்கள சொல்லி தருவாங்க.
ஓ,
சரி, இப்ப இங்க பாடுனீங்கள் தானே, இப்ப என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு?
எனக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் காணா இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணேன்னு சொல்லிக்கிறாங்க.
இதுக்கு முதல் வேற எங்கேயும் பாடி இருக்கிறீங்களா?
வேறு எங்களோட கோயில் ஒளி விழாக்களுக்கு படிக்கிறேன்.
சரி, இப்ப எங்களுக்காக ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா?
காற்றில் வரும் கீதமே என் கண்ணனை அறிவாயா, காற்றில் வரும் கீதமே என் கண்ணனை அறிவாயா, அவன் வாய் குழலில் அழகாக அமுதம் ததும்பும் இசையாக மலர்ந்தாய் எழுந்தாய் அலை போல் எழுந்து பாமரி கரி கரி கனிதனி பாமரி கரி கரி கனிதனி.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. இப்ப இங்க வின் பண்ணினா ஒரு தொகை பணம் தருவணும் அப்படின்னு சொல்லிருக்கணும். அதை என்ன செய்வீங்க?
அது ஏன்னா எங்களோட அக்காவுக்கு இப்போ ஒழுங்கான ஃபோன் இல்லை, ஒரு பழைய ஃபோன் வச்சு தான் எனக்கு இந்த பாட்டை பழக்கினாங்க.
அழாத தம்பி, நல்லது, அழாத அழாத அழாத. சரி, அக்காக்கு வாங்கி கொடுப்போம், சரிதானே? அழக்கூடாது. என்ன சின்ன பிள்ளை தினமும் அழுது கொண்டு அந்த அம்மாவும் அழுதுட்டு போறா. அழக்கூடாது, சரிதானே? அக்கா என்ன செய்யறா?
யூனிவர்சிட்டியில இருக்கு.
எங்க அக்கா எங்க படிக்கிறா? யூனிவர்சிட்டி ஜாஃப்னால.
jaffna
ஒவ்வொரு நாளும் போயிட்டு வரவா இல்ல அங்க நிக்கிறவா அக்கா?
அங்கே நிற்கிறாங்க, இன்றைக்கு தான் போகிறாங்க.
சரி, சொல்லி தருவா அக்கா? எவ்வளவு பிடிக்கும் அக்காவை?
நிறைய
சரி, இப்ப அக்காக்காக ஏதாவது சொல்லணும் முடியாது சொல்ல போறீங்க? அக்கா பாப்பா கட்டாயம்.
எனக்கு இந்த பாட்டை பழகி தந்ததுக்காக நன்றி சொல்றேன்.
சரிடா தம்பி, அழக்கூடாது, சரிதானே? அல்லாத அல்லாத, ஓகே தானே? நல்லா பாடணும், சரிதானே? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அக்காவோட ஃபோன் வாங்கி கொடுக்கணும் அக்காவுக்கு, சரிதானே?
நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் வகையில் நான் இல்லை. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை.
வணக்கம்,
வணக்கம்.
ரெண்டு பாட்டுலையும் சுருதி பிரச்சனை
உங்களோட பேர் என்ன?
இந்த பேர் சேனா சதுர்ஜா.
நிறைய இருக்குது.
சரி, எத்தனை வயசு உங்களுக்கு?
பாடுறீங்க, நல்ல ஃபியூச்சர் இருக்குது, கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுவோம் மாதிரி இருக்கும்.
எனக்கு 13 வயசு.
13 வயசு. சரி, யாரோட வந்து நீங்க?
எத்தனை வயசு இப்போ?
அம்மாவோட.
16.
சரி, நீங்க என்ன பாடிட்டீங்களா?
உங்களோட காலம் வந்துட்டு நல்ல ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல ஒரு சிங்கராக வரும்.
உள்ள என்ன பாட்டு பாடினீங்க?
நான் ஆடி வந்தேன் பாட்டும் அடடா மலர் பாட்டும்.
சரியா? சுருதி பிரச்சனை இருக்குது. மற்ற ஒரு பாட்டு எடுத்தா வந்து அந்த பாட்டில் என்ன மாதிரி அவங்க வாய்ஸ் பண்ணி அப்படித்தான் பாடும்.
சரி, என்ன சொன்னவங்க ஜட்ஜஸ்?
பாட்டுகள் இந்த நல்லா இருக்குதாம, இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் இருக்கணுமான்னு சொன்னாங்க.
ஸ்வர்ணலதா அம்மா அந்த பாட்டு தெரியுமா? ஸ்வர்ணலதா பாடகின்னு சொன்னதை தெரியுமா?
ஓகே ஓகே சரி, இப்ப இதுக்கு முதல் நீங்க வேற இடத்துக்கு போய் பாடி இருக்கிறீங்களா?
அவங்கள பாட்டு தானே. இப்ப அதை வந்து அவன் மேல பாடியிருக்கா, சரியான கை
பிராக்டிஸ் எல்லாம் பண்ணிருக்கீங்களா?
ஓ, ஸ்கூலில் படிச்சிருக்கிறேன், மற்ற அந்த ஸ்டேஜ் வழியை படிச்சிருக்கேன்.
ஹைஸ் வாய்ஸ்ல பாடியிருக்கா. நீங்க அதை அப்படியே கீழே அப்படியே பாடிக்கணும், சரியா? அந்த சுருதி பிழைகள், பிச்சிங், தாளம்
சரி, யார் உங்களுக்கு சொல்லி தரது பாட்டெல்லாம்?
எனக்கு எங்களோட
அதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் பார்த்தா செய்ய வேண்டும், பாடுறீங்க கொஞ்சம் அளவு சரிபடுது, தெரியும்.
நானாவே தான் பழகுறேன்.
சரி சரி, இப்ப எங்களுக்காக ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா?
மருதாணி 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 வெளியில் ஏன் அடிப்போடி தீபாலி, கங்கை என்று காணலை காட்டும் காதல் காணல் என்று கங்கை காட்டும், வாழும் கதைக்கு தண்ணீர் வேண்டும், காதல் கதைக்கும் கண்ணீர் வேண்டும்.
நல்லா இருந்தது. இப்ப நீங்க வளர்ந்து என்ன வர போறீங்க?
வளர்ந்து டாக்டராக வரணும்னு ஆசை.
அப்ப பாட்டெல்லாம் இல்ல.
பாட்டு.
சரி, நல்லபடியா பாடணும், சரிதானே? எங்களுடைய வாழ்த்துக்கள். ஓகே, நல்லபடியா பாடணும், மச்சாவா பாடணும், சரிதானே? ம்.
என்ன தவம் செய்தனை, என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா, எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை யசோதா, எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை யசோதா.
வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என் பேர் சகாயராஜா வருணிகா.
சரி, எங்க இங்கே இருக்கீங்க மன்னார்ல?
ஓ,
எத்தனை வயசு?
15 வயசு.
15 வயசு. நல்லபடியா பாடி இருக்கிறீங்க, சரிதானே? என்ன சொன்னாங்க ஜட்ஜஸ்?
ஸ்ருதி எல்லாம் ஓகேயான்னு சொன்னாங்க. வெயிட் பண்ணிக்கிறேன்.
சரி, ஓகே. உண்மையா நீங்க பாடிருக்கீங்க. இதுக்கு முதல் பாடி இருக்கிறீங்களா எங்கேயாச்சும் ஸ்டேஜ்கள் அப்படி ஏதாவது?
ஓ, பாடி
எங்க?
எங்களோட ஊர்ல பாடியிருக்கேன். மற்றது இங்கே வந்திருக்கேன் கணக்கு ப்ரோக்ராம்ஸுக்கு. பெருசா
இது இல்ல. சரி, எத்தனை வயசுல இருந்து பாடுறீங்க?
3 வயசுல இருந்து.
3 வயசுல இருந்து பாடுறீங்களா? யார் சொல்லி தரது உங்களுக்கு?
எங்களோட அப்பா நல்லா பாட்டு படிக்கு.
அப்பதான் சொல்லி தரது. இப்ப அம்மா எல்லாம் பேச மாட்டாங்க, சும்மா படி படின்னு படிச்சுட்டு இருக்கிற, என்ன பாட்டு பாடி கொண்டிருக்கிற, படிக்கிறது இல்லையா அப்படி எல்லாம் பேச மாட்டாங்க.
இல்ல, அம்மாவும் அப்பா ரெண்டு பேரும் சப்போர்ட்.
அப்ப பரவாயில்ல. சரி, இப்ப இங்க வின் பண்ணினா வின் பண்றதுக்கு ஒரு ஒரு பணப்பரிசு ஒன்று தெரிவினோம், அது என்ன செய்ய போறீங்க?
எந்த ஸ்டடீஸுக்கு நான் யூஸ் பண்ணுவேன். மற்ற அம்மா அப்பாக்கே கொடுத்துருவேன்.
சரி, ஓகே. சரி, இப்ப நீங்க உள்ளுக்குள்ள பாடி இருந்தீங்க. இப்ப எங்களை பாக்குறவங்களுக்காக பாடி காட்டு தானே மேடம்? உங்களுக்காக பாட்டு பாடி காட்டுங்க. ஓகே,
என்ன சாங்? தீயாக தோன்றி ஒளியாகும் வேளா, வான்மேகமாய் மழையூற்றுவாயே. மாறாத போதும் வரமாகும் வேளா, கரம் நீட்டியே அருள் ஊற்றுவாயே. தேடாத போதே கண்முன் தோன்றுவாயே, வாராத போதே கண்ணீராற்றுவாயே. தீரா என் தேடலோ உன் காலடி நான் தேடினேனே, மாறா உன் பூவடி என் கைப்பிடி தான் சேரேனோ. வேளாம் கதிவேலா மடிவேலா.
நல்லா இருந்தது உண்மை. அதுல கேட்டது இதுல பக்கத்துல வச்சு கேட்க நல்லா இருந்தது. இப்ப பக்தி பாட்டு பாடி இருந்தீங்க. இப்ப எங்களுக்காக வேற ஏதாவது ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா? இன்னொன்று நீங்க பாடாம வேற கொஞ்சம் வித்தியாசம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, பொன்னான நெஞ்சை புண்ணான கையால் பூ போல நீவவா. நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா. நான் பார்த்து நின்றேன் பொன்வானமெங்கும் என் மின்னல் தோன்றுமா. தண்ணீர மேகம் தூவும் கண்ணி சேரும் கற்கண்டாய் மாறுமா. ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ.
நல்லா இருந்தது உண்மையாவே. இப்ப நீங்க இதெல்லாம் பாட்டு பாடுறீங்க தானே, உங்களோட ஃபியூச்சர்ல நீங்க என்ன வரணும்னு ஆசை உங்களுக்கு?
ஃபியூச்சர்ல டாக்டரா வரணும்னு ஆசை. அதை ப்ரொஃபஷனாக வச்சுக்கொண்டு இதை பேஷனாக வச்சுக்கொண்டு சிங்கர்.
ஆஹா, சரி, ஓகே ஓகே. எதுவா இருந்தாலும் நல்லபடியா இருக்குது பாட்டு எல்லாமே. இன்னும் இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும், சரிதானே? வாழ்த்துக்கள்.
Thank you.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை.
வணக்கம், உங்களோட பேர் என்ன?
என் பேர் வந்து எம் சச்சின்.
சரி, எத்தனை வயசு?
இந்த வயசு வந்து 15.
சரி, ஓகே. யாரோட வந்து நீங்க?
அம்மாவோட.
சரி, ஓகே. இப்போ உள்ள பாடி இருக்கிறீங்களானே, என்னென்ன பாட்டு பாடுனீங்க?
பக்தி பாடலில் அழகான பழனிமலை ஆண்டவா, குத்து பாடலில் வந்து தாய் கிழவி பாட்டு.
சரி, ஓகே ஓகே. யார் உங்களுக்கு சொன்னது இந்த பாட்டை செலக்ட் பண்ணி பாட சொல்லி நல்லா இருக்கும் அப்படின்னு?
அக்கா.
அக்கா பாடுவாவா?
ஓ.
சொல்லித்தரவா அக்கா வீட்டுல?
அக்கா சொல்லி தர மாட்டா, பாடுவா.
பாடுவா. ஆறாங்க வீட்டுல சொல்லி தரவங்க உங்களுக்கு?
இல்லை, அம்மா அப்பா அக்கா. அக்கா சொல்லி தராது, பட் பாடுவான். அம்மா அப்பா சொல்லி தருவான்.
சொல்லி தருவாங்க. சரி, தம்பி எத்தனை வயசுல இருந்து பாடுறீங்க?
நான் வந்து 7ஆம் ஆண்டுலேருந்து 6ஆம் ஆண்டுலேருந்து.
ஏன் வந்தது இப்ப? ஏன்டா எல்லாமே இருக்குது, மியூசிக் தவிர்ந்த வேற இதுகள் எல்லாம் இருக்குது, வரைகிறது, படம் வரைகிறது, அப்படி இப்படி நிறைய இருக்கு. ஏன் இதுல வரணும் அப்படின்னு ஆசை?
மியூசிக்னா எனக்கு பிடிக்கும்.
அது என்ன காரணம்?
மியூசிக்னா என்ன காரணம்? காரணம் சொல்லல, அது மியூசிக் எனக்கு வந்து சித்ராமாட எஸ்பிட.
பிடிக்கும். ம், சரி, ஓகே. எங்களுக்காக ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா?
சீதையின் காதல் அன்று விழி வழி நுழைந்தது, கோதையின் காதல் இன்று செவி வழி புகுந்தது. என்னவோ என் நெஞ்சிலே இசை வந்து தொலைத்தது, இசை வந்த பாதை வழி தமிழ் மெல்ல நுழைந்தது. இசை வந்த திசை பார்த்து மனம் குலைந்தேன், தமிழ் வந்த திசை பார்த்து உயிர் கசிந்தேன். அஞ்சலி அஞ்சலி இமைகளை காதலி.
நல்லா பாடுறீங்க, இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும், சரிதானே? இப்ப வளர்ந்து பெரிய ஆளா என்ன வர போறீங்க நீங்க? ஆசை டாக்டர். இப்ப நான் எவ்வளவு பேரை எடுத்திருக்கிறேன், நிறைய பேரை கூப்பிட்டு கூப்பிட்டு நீங்க என்னவா வர போறீங்க, என்னவா வர விருப்பம் பண்ண எல்லாரும் சொன்ன வார்த்தை டாக்டர் தான். அப்ப ஏன் இப்ப இங்க பாட வந்து நீங்க என்ன விளங்கில?
எனக்கு வந்து எய்ம் வந்து டாக்டர்.
ம்,
மியூசிக்னா எனக்கு பிடிக்கும். சைடால ஹைட்ஸ் ஹோபி மாதிரி.
என்ன எல்லாரும் தலைச்சி வச்சுட்டு வர்றீங்களா இங்க? சரி, ஓகே ஓகே. இது மாதிரி இப்ப மட்டும் நிப்பாட்டாம இன்னும் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல நல்ல இடத்துக்கு போகணும், சரிதானே? ஃபியூச்சர்ல ஒரு பெரிய ஒரு டாக்டரா பார்க்கணும், நாங்க பாட்டை பாடி எல்லாரையும் கவனிக்கணும், சரிதானே டாக்டர்?
Thank you.
சரி, ஓகே ஓகே, நன்றி.
தழும்புதே நதியாய் கானல் நீரில் மீன் பிடிக்க கைகள் நினைத்தால் முடிந்திடுமா? எதிர்காலம் நடுவே வேடிக்கை பார்க்கிறதே. ஓ முழுமதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மனமாகும், மின்னல்கள் அவளது விழியாகும், மௌனங்கள் அவளது மொழியாகும், மார்கழி மாதத்து பனித்துளி அவளது குரலாகும்.
அம்மாடி அம்மாடி நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா, ஐயோடி ஐயோடி மயங்கி மடியில் பூக்கவா, எம்மாடி எம்மாடி நீ தொடங்க தொலைந்திடவா, இழந்ததை ஓ இரவலும் கேட்கவா.
வணக்கம், உங்களோட பேர் என்ன தங்கா?
ஏன்னா டெஸ்மிகா பாலு.
சரி, பார்க்க பெரிய ஆள் மாதிரி இருக்கு. எத்தனை வயசு உங்களுக்கு?
14.
14 வயசா? இந்த 14 வயசுல இருந்து இவ்வளவு குரல் வருதா? எத்தனை வயசுல இருந்து பாடுறீங்க?
நான் சின்ன வயசுலேருந்து ஒரு 5ஆம் ஆண்டுலேருந்து.
என்னண்டு உங்களுக்கு வீட்டாருன்னு சொல்லி தரவங்களா? யாரு?
அக்கா.
அக்கா பாடுவாவா?
எல்லாரும் பாடுவாங்க குடும்பத்தில்.
பெரிய ஒரு இசை குடும்பம் தானே அப்ப உங்களோட. வந்திருக்காங்களா வீட்டுல இருந்து?
ஓ, அம்மாவும் அப்பாவோட.
யாரோட வந்து நீங்க? சரி, ஓகே ஓகே. இப்ப நீங்க முதல் வேற இடத்துல எல்லாம் போய் பாடி இருக்கிறீங்களா? பெரிய பெரிய ஸ்டேஜ்ல அப்படி எல்லாம்?
ஓ, யாழ்ப்பாணம்.
எங்க யாழ்ப்பாணம் எங்க?
உடுவில்.
சரி, ஓகே. இப்ப நீங்க பெரிய ஆளா வந்து என்ன வேற ஆசை உங்களுக்கு?
மியூசிக், இந்த ஸ்டடி மியூசிக்.
சரி, ஓகே. ஏன்னா இவ்வளவு நாள் இவ்வளவு நேரமா நாங்க கதைச்சு கொண்டு இருந்ததுல எல்லாருமே சொல்லிட்டு வேண்டாம், அதாவது இந்த மியூசிக்கை நாங்க ஒரு ஃபேஷனா செய்யணும் அப்படின்னு யோசிச்சோம். அது நீங்க அது ஒரு வேலையா, அதாவது இப்ப இதுதான் என்னோட எல்லாமே அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்க. உண்மையை வாழ்த்துக்கள், எப்பவுமே இப்படி இருக்கணும். எங்களுக்காக பாட்டு பாடி காட்டுறீங்களா? என்ன உள்ள பாட்டு இருப்பீங்க நீங்க.
என்ன
இப்ப அந்த அலெக்ரா எல்லாம் அந்த மாதிரி இருந்தது எங்களுக்கு. இந்த பிள்ளையோட வாய்ஸ்ல இருந்து இப்படி வருதா சுத்தமில்ல அப்படின்னு மாதிரி இருக்குது. எங்களுக்கு அப்படி ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா?
அலை படிக்கவா?
உங்களுக்கு விருப்பம்? Okay.
Allegra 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 அலே Allegra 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 அலே அலே Allegra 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 அலே Allegra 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 அலே அலே. இந்திய பொண்ணு தாங்கோ, இத்தாலி கண்ணு தாங்கோ, நான் ஒரு மின்னல் தாங்கோ, தில் இருந்தா வாங்கோ.
இப்ப எங்களுக்கு இந்த பாட்டுல கொஞ்சம் மெலோடியா எங்களுக்கு அப்படி ஒன்று பாட்டு பாடி காட்டுறீங்களா? ஏதாவது
கற்பூர பொம்மை ஒன்று, கை வீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று, கை வீசும் தென்றல் ஒன்று, கலந்தாடு கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம், முத்தேன் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று, கை வீசும் தென்றல் ஒன்று, பூந்தென்றலே நீ ஆடவே, உண்டான அன்பே ஒரு ராஜாங்கம், ராஜாங்கமே ஆனந்தமே, நம் வீடு இங்கே ஒரு சங்கீதம், மானே உன் வார்த்தை ரீங்காரம், மலரே நெஞ்சில் நின்றாடும் முத்தே என் முத்தாருமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று.
நல்லா இருந்தது. இப்ப உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கா, நான் இங்க போய் பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ட்டு ஏதாவது?
ஓ, இந்தியா.
எங்க போகணும்? இந்தியாவுக்கு போகணும்னு ஆசையா? எங்க இந்தியாவுக்கு போய் எங்க பாட போறீங்க?
சூப்பர்.
சூப்பர் சிங்கர்ல போய் பாடணும்னு ஆசையா? சரி, ஓகே. அதெல்லாம் அவ்வளவு தூரம் பண்றது இல்லை. நாங்க எங்களுக்கு நல்ல ஒரு திறமை இருந்து நாங்க ப்ராக்டிஸ் பண்றோம்னா அது கட்டாயம் கிடைக்கும். சரிதானே? நல்லா பாடணும், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். கிளாஸ் போறீங்களா? நல்லா கிளாஸ் போய் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிதானே? நல்ல வாய்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஓகே, வாழ்த்துக்கள்.
வசீகரா என் நெஞ்சினிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம். என் கண்ணுறங்கா முன் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும். நான் நேசிப்பதும் சுவாசிப்பதும் உந்தயவால் தானே. ஏங்குகிறேன் ஏங்குகிறேன் உன் நினைவால் நானே நான்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
லிதர்சிகன்.
சரி, நல்லபடியா பாடி இருந்தீங்க உள்ளுக்குள்ள.
ஓ,
காலையிலயும் சரி இப்பயும் சரி நல்லா பாடி இருந்தீங்க. ஏன் இப்ப கொஞ்சம் தடுமாற்றம், என்ன நடந்தது?
தடுமாற்றம் தான் அது. அந்த அசைவு நினைச்சு அந்த இதை எடுத்துட்டேன் மாதிரி. அதான்.
ஓகே ஓகே, சரி. இப்ப உங்களுக்கு ஏன் பிடிச்சது இந்த பாட்டு பாடணும் அப்படின்றது? ஏன்னா நிறைய பேருக்கு வேற வேற இதுகள்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். உங்களுக்கு என்னத்துக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது பாட்டுல?
சின்னதுலேருந்தே நான் பாட்டு படிக்கிறது. இசைக்குழுவில் இருக்கிறேன்.
ம்,
இசைக்குழுவில் இருந்தேன். இப்போ ஒரு கொஞ்ச நாளாக இல்லை. ரீசெண்டாக இப்போ நான் கொஞ்சம் இப்போ இங்கே வந்தனால இசைக்குழுவில் இல்லை. இப்போ இங்கேருந்து சும்மா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ப்ரோக்ராம்னு சொல்லி கூப்பிட்டா போய் படிக்கிறது. நான் சரியாக பார்ப்போம்னு ஆசை உண்மையாகவே. அப்போ சரி ஒரு சரி படிக்க பார்ப்போம்னு சொல்லி வந்து போயிட்டேன்.
சரி, ஓகே. உங்களோட ஆசை கட்டாயம் நிறைவேறணும். சரிதானே?
Thank you.
வாழ்த்துக்கள். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும் இன்னும். இப்ப எங்களுக்காக ஒரு நல்ல பாட்டு ஒன்று பாடி காட்டுறீங்களா?
ஒயிட்டில் கண் கோழி ஒன்று கூவுது, அது பாஸ்ட் போட்டு கடைய பார்த்து ஏங்குது. ஒயிட்டில் கண் கோழி ஒன்று கூவுது, அது பாஸ்ட் போட்டு கடைய பார்த்து ஏங்குது. ரத்னா கேபு மசால் தோசை கேக்குது, அதுக்கு ரவா லட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்குது. ஏ மஜினு மஜினு மஜினுடா, இந்த லைலாவோட மஜினுடா, இவன் காதல் போரில் கஜினிடா, அவன் பார்த்தா சின்ன ரஜினிடா. ஓ
வாழ்த்துக்கள் எங்களுடைய. ம்.
சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கோவேதம்மா, புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புத்தாடும் தேன்மொட்டு
என்ன சொல்ல ஏது சொல்ல, கண்ணோடு கண் பேச வார்த்தை இல்லை. என்னென்னவோ உள்ள கொல்ல வெல்ல சொல்லாம என் வெக்கந்தல்ல. சின்ன சின்ன ஆசை உள்ள திக்கி திக்கி பேச, மல்லிகைப்பூ வாசம் கொஞ்சம் காத்தோட வீச.
சா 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 ரி ச ரி ச பா ம ப த த த ச ரி பா பா க ம த நி சா திரி சா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே.
சரி, இன்னைக்கு மன்னார்ல நிறைய திறமையான செல்லக்குட்டீஸ் எல்லாருமே பார்த்துருந்தாங்க. அவைய பாருங்க, அவ்வளவு இடத்துல இருந்தும் நிறைய பேர் இங்க இங்க வந்து வந்து பாடிட்டு தங்களுடைய திறமைகளை காட்டிட்டு இருக்கணும். அந்த வகையில இன்றைய தினம் முடிஞ்சது. அதாவது மன்னார்ல இருக்கக்கூடிய செல்லக்குரலுக்கான தேடல் முடிவடைந்துள்ளது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நெல்லியடிலாம் நடக்க போகுது. அது என்ன மாதிரி விவரங்களை நாங்க கீழே உங்களை டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்ணி விடுறோம். நீங்க பார்த்து உங்களுடைய பிள்ளைகளும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சாக்களும் சரி, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சின்னாக்களண்டா கட்டாயம் நீங்களும் போய் பங்கு பெற்றக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கெங்க என்ன விஷயம் நடந்து கொண்டிருக்கு அப்படின்றத நாங்க உங்களுக்கு அப்டேட் பண்ணி விடுறோம். அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பிள்ளைகளுக்கு தெரியாம இருக்குது. அவங்களுக்கு தெரிஞ்சா அவங்களும் அது பிரயோசனமா இருக்கும் அப்படின்னு நம்பி மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்.
ப்ளூ ஓஷன் இலங்கையின் முன்னணி அடுக்குமாடி குடியிருப்புகள். Blue Ocean Group of Companies, leading the way to the future.